திரும்பவும் இது மாதிரி நடந்துச்சு கொன்றுவேன். இங்க இருக்கிற வரையும் ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
என்னடா ஆகி குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டாலோ? அதான் அபி அவளை அடிச்சிட்டானா?
அட நீங்க வேற ஏன் மம்மி, அவ்வளவுதான் ட்ரெஸ்ஸு.
ஓ அது சரி. ஆமா, எதுக்கு இப்போ உங்க அண்ணன் அவளை அடிச்சான்?
அத நம்ம அன்னிக்கிட்ட தான் நம்ம கேட்கணும்.
ஆமா, ஆனா முதல்ல இவ என்ன பண்ணாலே தெரியலையே.
பரவாயில்லையே மம்மி, உங்க பையன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்னு நம்பிக்கையா?
ஆமா, அவன் ஏன் பையன்டா.
அது சரி, அண்ணிய பாக்குற இடத்துல எல்லாம் அடிக்கிறாரு, அது தெரிஞ்சா என்ன சொல்ல போறாங்களோ.
என்னடா அங்கிட்டு திரும்பிக்கிட்டு வாய்க்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, என்னன்னு என்கிட்ட சொல்லு.
அம்மா நம்ம அப்புறமா பேசலாம், முதல்ல வாங்க போய் ரவீனா கிட்ட என்ன நினைச்சுன்னு கேட்போம்.
ஆமாண்டா, அதுவும் சரிதான். அடி வாங்கிட்டு நின்னுட்டு இருக்கா, போய் என்னன்னு கேட்கலாம் வா. என்னாச்சு ரவீனா?
வந்துட்டீங்களா? உங்க பையன் என்னை அடிச்சிட்டாரு அத்தை.
அது தெரியுதுடா, நீ அடி வாங்கும்போது தான் நாங்க வந்தோம்.
அப்ப நான் அடி வாங்கினதை நீங்க பாத்துக்கிட்டு தான் நின்னுட்டு இருந்திருக்கீங்க.
இல்ல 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 ரவீனா, நீ அடி வாங்குறத நாங்க பாத்துக்கிட்டுலாம் நிக்கல. நீ அடி வாங்கும் போது தான் நாங்க வந்தோம். அதுக்கப்புறம் அபி அங்கிட்டு போயிட்டானா, அதான் உன்கிட்ட வந்து என்னன்னு கேக்குறேன். ஏன் அடிச்சா? நீ என்ன பண்ண?
ஐயோ அத்தை, நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல. நான் அபிய பார்த்ததும் ஆசையை கண்டுபிடிச்சேனா அதுக்கு தான் அடிச்சிட்டாரு.
என்ன ரவீனா சொல்ற?
அது காலையில அகி என்னை ஏர்போர்ட்ல பிக் பண்ணிட்டு கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு உங்களை கோயிலுக்கு கூப்பிட வரேன்னு சொல்லிட்டு அகி வந்துட்டான். அதுக்கப்புறம் சரின்ட்டு நான் வீடெல்லாம் சுத்தி பார்க்கலான்ட்டு போய் குளிச்சுட்டு வந்து வீடை சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் அபி மாமா ரூம்ல இருந்து வந்தாரு. அம்மாவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதுனால ஹக் பண்ணி கிஸ் பண்ணலான்னு ஹக் பண்ணேன். நிமிர்ந்து கிஸ் பண்றதுக்குள்ளேயும் அடிச்சுட்டாரு அத்தை.
அகி சிரிக்காதடா, பாவம் அந்த பொண்ணு அடி வாங்கிட்டு நின்னுட்டு இருக்கு, நீ சிரிச்சா நல்லா இருக்காது, சிரிக்காதடா.
சரி நவீனா, அழாத விடு, அவனுக்கு அதெல்லாம் பிடிக்காதுடா.
உங்க பையன் ஃபாரின்ல படிச்சிருக்காரு, அங்கேயே தான் வேலையும் பாக்குறாரு. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன விஷயம் கூடவா பிடிக்காதுன்னு சொல்றீங்க?
அப்படி இல்லை ரவீனா, அவனுக்கு ஒரு சின்ன விஷயம் பிடிக்கலனாலும் இப்படிதான் சட்டுன்னு கையை நீட்டிடுவான். அதனால அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்து பழகு, சரியா?
ஓகே அத்தை, புரியுது.
சரி, இனிமே அவன் முன்னாடி போய் நிக்காத.
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? ஏன் உங்க பையனுக்கு இது மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணா பிடிக்காதா?
என் பையன்னு மட்டும் இல்லம்மா, எந்த பையனுக்குமே பிடிக்காது.
ஓகே அத்தை, இனிமே அபி மாமாவுக்கு பிடிச்ச மாதிரியே நான் மாறிக்கிறேன்.
சரி, நீ ஒரு ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடு.
ம் சரிங்க அத்தை.
அவன்டா ஆகி ரவீனா, உங்க அண்ணன் ரொம்ப நல்லாவே அடிச்சிட்டான் போல இருக்கு, அழுதுட்டே போறா பாரு.
அப்புறம் வந்ததுமே போய் கட்டி பிடிச்சா கொஞ்சுவாங்களா? அண்ணனுக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு புதுசா இதெல்லாம் ட்ரை பண்ணணும்?
அவளுக்கு எப்படிடா இதெல்லாம் தெரியும்?
சரி அதை விடுங்கம்மா, நீங்க போங்க போய் ரூம்ல ரெஸ்ட் எடுங்க.
ம் சரிடா, நீ போய் சாப்பிடு போ.
ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போங்க.
என்னடா கதிரே, இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ டிராஃபிக்கா இருக்கு.
அதான்க்கா எனக்கும் ஒண்ணும் புரியல. எனக்கு இந்த ரோட்ல இவ்வளவு டிராபிக்லாம் ஆகாதே.
தெரிஞ்சு நம்ம இப்போதைக்கு வீடு போய் சேர மாட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு வேற இன்னைக்குன்னு பார்த்து வயிற்று ரொம்ப பசிக்குதுடா. அப்பா கொடுத்து கொஞ்சம் பொங்கல் தான் சாப்பிட்டேன்.
ஆனா கோவில்லயே கொஞ்சம் சாப்பிடுன்னு சொன்னேனே, நீ தான் ரொம்ப பிகு பண்ணிட்டு சாப்பிட மாட்டேன்ட்ட.
அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சிவா? நேத்து தான் அப்படி போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லாம் ஓகே தான். மறுபடியும் எல்லா பொருளும் தரமானதா இருக்கான்னு செக் பண்ணியா? நான் டே பை டே செக் பண்ணிட்டு தான் அப்படி இருக்கேன். நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஆ ஓகே சிவா. என்ன புயல் இங்க நிக்குது? யாரடா அபி சொல்ற? அங்க கொஞ்சம் நல்லா பாரு. யாரோ உனக்கு மட்டும் அவ எங்க நின்னாலும் தெரியுறா, என்னன்னுதான் புரியல. என்ன என்ன சொன்ன? ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல. என்ன சிவா, உன் தங்கச்சி என்ன பக்திமான் மாதிரி இருக்கா? நெத்தியில பட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு கூழ் எதுவும் ஊத்த போறாளா? அது இந்த மாசம் கிடையாது. டேய் ஏன்டா கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பா. என்ன இப்படியா? டேய் கொஞ்சம் காரை ஓரமா நிறுத்துறியா? அதான் இன்னும் சிக்னல் இல்ல. ஏன் எதுக்கு ஓரமா நிறுத்த சொல்ற? அட நிறுத்துடா, என் பாஸ்மால்ட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போலாம். பாப்பா.
அண்ணா
சிவா, அவ பாரு என்னை பார்த்து எப்படி முறைக்கிறான்னு, அவ்வளவு கொழுப்புடா அவளுக்கு. டேய் சிவா, நான் இன்னும் பேச ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே நீங்க உங்க சண்டைய ஆரம்பிச்சிட்டீங்களா? அவள்கிட்ட மனுஷன் பேசுவானா, நீயே போய் பேசு. அதானே பார்த்தேன். என்னடா பாப்பா பக்தி பரவசமா இருக்கிற?
கோவிலுக்கு போனேண்ணா.
கோவிலுக்கா? ஓ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதான் போனீங்களா?
கதிரு கொன்று வேண்டா உன்ன.
பாப்பா என்னாச்சு? எதுக்கு உன்னை பார்த்து கதிர் சிரிக்கிறான்?
அவனுக்கு நேரம் சரியில்லைண்ணா, அதான்.
என்னாச்சு கதிரு, எதுக்கு சார் அப்படி சொல்றா?
அது வேற ஒண்ணும் இல்லண்ணா, அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும்னு விளக்கு போட போனோம்.
அதான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சேடா, அப்புறம் என்ன?
இல்லண்ணா நின்றுச்சு.
என்ன கதிர் சொல்ற? என்னடா சொல்ற? நிச்சயம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, இப்ப என்னடா கல்யாணம் நின்றுச்சுன்னு சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலையே, தெளிவா சொல்லு.
சிவாண்ணா, எங்க அப்பாவுக்கு அந்த போலீஸ்கார் கேரக்டர் மேல கொஞ்சம் டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. அதனால எங்க அப்பா அந்த போலீஸ்கார பத்தி விசாரிச்சதுல அவரோட கேரக்டர் சரியில்லையாம். அதான் எங்க வேதாப்பா கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க.
ஆமா, அவன் அன்னைக்கு என்கிட்ட நடந்துக்கிட்டதே எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. சரிம்மா, நீ எதனா நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காத, ஃபீல் பண்ணாத, ஓகேவா? உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வாழ்க்கை அமையும். உனக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ள உனக்கு கண்டிப்பா தேடி வருவான் பாரேன்.
அண்ணா யாரும் வரலன்னா கூட பரவாயில்லண்ணா, நான் நல்லா தான் இருக்கேன். இவங்க டார்ச்சர் தான் தாங்க முடியல.
என்னடா பாப்பா சொல்ற? ஏன் என்னாச்சு?
ஆமாண்ணா, அன்னைக்கு கூட பீச்ல அக்கா சந்தோஷமா பிள்ளைங்களோட விளையாடிட்டு இருந்துச்சுல, அது அந்த கல்யாணம் நின்னதுக்காக தான்.
என்ன பாப்பா, உனக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையா?
அப்பாவை விட்டு போக விருப்பம் இல்லைண்ணா.
ஓ, என்ன விட்டு போவியா?
உன்னையும் விட்டுதான்டா.
சரி சரி, ரெண்டு பேரும் காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லைண்ணா, வீட்டுக்கு போய் தான்.
எங்க பின்னாடி வாங்க, நாங்களும் சாப்பிடல, ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்.
ஐயோ இல்லைண்ணா வேணாம்.
நான் உன்னை கம்பல் பண்ணல சாருமா, நீ என்னை அண்ணனா நினைச்சீன்னா என்னோட வா, நம்ம போய் சாப்பிட்டு வரலாம்.
ஐயோ என்னண்ணா, கொஞ்சம் தூரம் தாண்ணா, நான் வீட்லயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் தான் சொல்றேன்ல, வா போய் சாப்பிட்டு வரலாம்.
ம் சரிண்ணா, நீங்க முன்னாடி கார்ல போங்க, நான் பின்னாடி ஸ்கூட்டில வரேன்.
ம் சரி. அபி, காரை ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து நிறுத்துடா. உனக்கு நான் என்ன டிரைவரா? உன் இஷ்டத்துக்கு அங்க இங்கன்னு நிறுத்த சொல்ற? ப்ளீஸ் அபி, ப்ளீஸ் டா, ப்ளீஸ் டா, கோவப்படாத. பண்றதெல்லாம் பண்ணிட்டு ப்ளீஸ் டா. எங்க கதிரு சாருவை காணோம்?
அக்கா ஸ்கூட்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்னானா.
சரி சரி, நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணலாமா?
இருக்கட்டும்ண்ணா, அக்கா வந்துடட்டும், அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணலாம்.
சரி ஓகே,
சார் உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, நான் ஆர்டர் சொல்றேன்.
ஓகே சார், அங்க டேபிள் ஃப்ரீயா இருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தனியா இருந்து சாப்பிடலாம், போங்க.
தென்றல் மேகம் சாயும் நொடியோ நல்ல நேரம். பிரிந்து சென்ற வழிகள் தந்த காயம் தாங்கும் நானும். வழிகள் எங்கும் செல்லும் போதும் திரும்பி பார்த்த நாளும். உன் சிவந்த கண்கள் என்னை கொள்ள சிதைந்து போற நானும் வருகிறேன் உன்னை தேடியே தவிக்கிறேன் வழிகளின்றியே.
நாங்க எல்லாரும் ஒன்னா தான் சாப்பிட வந்தோம்.
ஓ அப்படியா, ஓகே சார். ஆர்டர் சொல்லுங்க சார்.
நாலு செட்டு வெண்பொங்கல் கொண்டு வாங்க.
ஓகே சார், வெயிட் பண்ணுங்க, எடுத்துட்டு வரேன்.
அபி, என்னடா எப்படா உங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு அந்த பொண்ணு சொன்னுச்சு? ஆ, ரெண்டு பேரும் ஒன்னா உள்ள வந்தோம்ல, அதான். அதை ஏன்டா இப்ப கேக்குற? சும்மா தான்டா கேட்டேன்.
சார் நீங்க கேட்ட வெண்பொங்கல்.
ரொம்ப thanks. Sir, உனக்கு மிளகு பிடிக்காதா?
என்ன பிடிக்காது.
அபிக்குமே மிளகு பிடிக்காது. அவனும் பாரு டேபிள் ஓரமா எடுத்து வச்சிட்டு இருக்கான். சரி, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்ண்ணா. அக்கா நீ போய் ஸ்கூட்டி எடுத்துட்டு வா.
சிவா, நானும் போய் கார் எடுத்துட்டு வரேன். சரிடா, வெளில வெயிட் பண்றேன்.
அண்ணா நாங்க கிளம்புறோம்.
சரிடா, பாத்து போங்க. அபி வா, கார் எடுத்து போலாம். ஆ, இதோ வரேன் சிவா.
ஆ நான் ஒன்னு சொல்லுவேன், ஆனா நீ என்ன திட்டக்கூடாது.
அப்ப நான் உன்னை திட்டுற மாதிரி தான் ஏதோ சொல்ல போறேன். சரி சொல்லு.
அக்கா, உனக்கும் அந்த கோக்காரருக்கும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருந்துச்சுக்கா.
என்னடா உளர்ற?
ஆமாக்கா, உங்க ஜோடி பொருத்தம் உண்மையுமே சூப்பரா இருக்கு. அதனாலதான் அந்த பேரர் பொண்ணு உங்க ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நினைச்சிருக்காங்க.
சரி, அதுக்கு என்ன? இப்ப போய் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கவா?
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். அந்த சாரு உன் கேரக்டருக்கு செட் ஆக மாட்டாரு.
தெரியுது இல்ல, அப்ப மூடிட்டு வா.
அக்கா, காலையிலேயே அப்பா ஒரு விஷயம் சொன்னாரு, ஞாபகம் இருக்கா?
என்ன சொன்னாரு?
இன்னைக்கு அவரோட சின்ன வயசு ஃப்ரெண்டு பார்க்க போறாராம்.
அடுத்த மாப்பிள்ளையா?
ஆமாக்கா, அடுத்த மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை வேட்டை தொடரும்.
உன்ன
ஐயோ அக்கா அக்கா சும்மா தான் சொன்னேன், காமெடிக்கு தான் சொன்னேன். தலையில குத்திரது வலிக்கும்.
ஏண்டி கமலி, ஒரு கஷாயம் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
நீங்க சாப்பிட்டதெல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆமா, நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
நான் என்னடி சொன்னேன்?
தலை ரொம்ப வலிக்குது, அதனாலதான் ஆபீஸ் ஒர்க்கையே பிஏட்ட ஒப்படைச்சிட்டு வந்தேன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ என்ன ஃபோன் நோண்டிட்டு உட்காந்துருக்கீங்க? இருக்க இருக்க தலைவலி அதிகமாக தான் ஆகும்.
ஏய், நான் தலையை வலிக்குதுன்னா வந்த உடனே டேப்லெட் போட்டு படுத்திருப்பேன். நீ தானே கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்ன. சரி, அது வரையும் சும்மா இருக்க முடியலன்னு போன் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு திட்டுவியா?
ஐயோ, நான் ஒன்றும் உங்களை திட்டல, உங்கள்கிட்ட சொல்றேன். இங்க ஏற்கனவே தலையை வலிக்குதுன்னு சொன்னீங்க, மறுபடியும் ஃபோன் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க தலைவலி அதிகமாக தானே ஆகும், அதை தானே சொல்றேன்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணட்டும்?
இந்தாங்க, ஃபோனை ஓரமாக தூக்கி வச்சுட்டு முதல்ல இந்த கஷாயத்தை குடிங்க.
ஏய், என்னடி இது பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு வேணாண்டி, ப்ளீஸ் டி. நான் டேப்லெட்டே போட்டுக்கிறேன்டி.
என்னங்க இன்னும் குடிக்கவே இல்லைங்க, அதுக்குள்ள ஏங்க இப்படி பயப்படுறீங்க? முதல்ல குடிங்க.
ஏய், ரொம்ப கசக்குதுடி, நான் குடிக்க மாட்டேன் போடி.
எல்லாம் முடியாது, நீங்க குடிச்சுதான் ஆகணும். உங்களை இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டீங்க. இருங்க வரேன். இதை குடிக்க தான் இவ்வளோ பிகு பண்ணீங்களா? இப்போ எப்படி குடிச்சீங்க?
ம், அதான் என் பக்கத்துல வந்து என்னை நீ கவுத்துறிய.
ம், அப்படியா? சரி சரி.
என்னடி வெக்கமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போங்க.
அதான் பார்த்தாலே தெரியுது, கண்ணமெல்லாம் செவந்துருச்சு, வெக்கம் தானே.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
கொல்லாமல் நெஞ்சோடு காதல் சேர, நெஞ்சோடு காதல் சேர மூச்சு முட்டுதே. என்னாலும் என்னாலும் கை கோர்த்து போகும் பாதை, கோர்த்து போகும் பாதை கண்ணில் தோன்றுதே.
என்ன பண்றீங்க? விடுங்க.
என்கிட்ட ஏதோ கேட்கணும்னு சொன்ன, கேளுடி.
அது வேற ஒன்றும் இல்லைங்க. என்னடா நான் இப்படி கேட்குறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்குறேன்.
ஏன்டி என்கிட்ட கேட்கறதுல என்ன தயக்கம் உனக்கு? கேளு.
இல்லைங்க, நம்ம காவியாவும் அகி அண்ணனும் லவ் பண்றாங்களா?
ம், ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
அதை நான் உங்கள்கிட்ட அப்புறமா சொல்றேன். அவங்க எந்த காரணத்துக்காக ரெண்டு வருஷமா பேசாம இருந்தாங்க? யாரால அவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சு?
என்னாலதான் என்னாலதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துச்சு.
என்னங்க சொல்றீங்க? உங்களால சண்டையா? நீங்க என்ன பண்ணீங்க? அப்படி என்னதான் நடந்துச்சு சொல்லுங்க.
இரு இரு சொல்றேன், எதுக்கு இந்த அவசரம்?
இல்லைங்க, உங்களால சண்டைன்னு சொல்றீங்களா? அதான் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல, அதான் கேட்டேன்.
காவியா டென்த் படிக்கும்போது அடிக்கடி அகி நம்ம வீட்டுக்கு வருவான். அதிகமா பிரியா கிட்ட தான் பேசுவான். அவங்க ரெண்டு பேரும் யதார்த்தமா தான் பேசுறாங்கன்னு விட்டுருவேன். அவங்க லவ் பண்ணதெல்லாம் அப்ப எனக்கு தெரியாது. எங்க கூட காலேஜ்ல படிச்ச பொண்ணு பானுமதி, அவளுக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டா. அவளும் எங்க கிட்ட நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருந்தா. எங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவா. எங்க அம்மாவுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் அவளை. அப்படிதான் ஒரு நாள் நானும் காவியாவும் வீட்டுல இருந்தப்ப அகியும் பானுமதியும் வீட்டுக்கு வந்தாங்க. பானுமதி எப்பவுமே காலேஜ்ல எப்படி பேசிக்கிட்டு இருப்போமோ அதே மாதிரி நல்லா நெருக்கமாவே எங்க வீட்டுல இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது காவியாவுக்கு பிடிக்கல. அதை பார்த்து எரிச்சலாயிட்டு உள்ள போயிட்டா. அவங்களும் கொஞ்ச நேரம் என்னோட பேசிக்கிட்டு இருந்துட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் காவியா என்கிட்ட வந்து, அண்ணா அகி எதுக்கு அந்த பொண்ணோட ரொம்ப நெருக்கமா பேசுற மாதிரி தெரியுது, என்ன விஷயம்னா அப்படின்னு கேட்டா. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது தெரியாதே, நான் அதனால அவள்கிட்ட சும்மா விளையாட்டுக்கும் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
காவியா என்ன சொன்னா?
அவளை பார்க்கும்போது ஷாக் ஆன மாதிரிலாம் தெரியல, நார்மலா தான் இருந்தா. அண்ணா நீங்க உண்மையதான் சொல்றீங்களாண்ணா அப்படின்னு வேணா கேட்டா. அதுக்கு நானும் உண்மைதாம்மா, ஏன் கேக்குற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவ ஒண்ணும் இல்லண்ணா அப்படின்னு அவ ரூமுக்கு போயிட்டா.
ஓ, இந்த ஒரு பொய்னாலதான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்களா?
இந்த ஒரு பொய் மட்டும் நானும்லாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் நடந்துச்சு.
ஓ, ஏங்க இப்படி பண்றீங்க? ஏற்கனவே அவங்க எதுக்காக பிரிஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பத்தாததுக்கு நீங்க மறுபடியும் ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா வச்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் முழுசா என்னன்னு தான் சொல்றீங்களா?
இரு இரு சொல்றேன். ஆனாலும் உனக்கு இவ்வளவு அவசரம் ஆகாது கமலி. மாதிரி அவ உண்மையா நான் கேட்டதுக்கு சரி நானும் உண்மைதாம்மா அப்படின்னு சொன்னேன். சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு அவ ரூமுக்கு போயிட்டா. நானும் சரிம்மான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவ ரூமுக்கு போய் அவ்வளவு நேரம் அழுதுகிட்டே இருந்திருப்பா போல இருக்கு. கண்ணெல்லாம் செவந்து போச்சு.
நான் அகிமா மகன் எவ்வளோ நம்பினேன், அவர் மேல எவ்வளோ உண்மையான காதல் வச்சிருந்தேன். இருந்தும் அவர் என்னை ஏமாத்திட்டார். இன்னொரு பொண்ணு விரும்புறதா இருந்தா ஏன் என்னோட பேசணும் பழகணும்? எதனால நான் அவர்கிட்ட கேட்டுடுறேன். முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஏய் ஹாய் காவியா, நானே உனக்கு கால் பண்ணணும்னு தான் நினைச்சேன். ஏன் நான் வீட்டுக்கு வந்தபோது என்னோட நீ ஒழுங்கா பேசவே இல்ல?
அதான் நீங்க உங்க ஆள் கூட ரொம்ப பிஸியா பேசிட்டு இருந்தீங்களே,
ஆளா? அது யாரு?
அதான் உங்க கூட வந்தாளே பானுமதின்னு, அவதான்.
ஏய் என்ன லூசுத்தனமா உளர்ற?
ஆமா ஆமா, உங்களை போய் நம்பினல, நான் லூசுதான், என்னை ஏமாத்திட்டீங்கல்ல.
ஓவரா பேசாத காவியா, நான் எப்படி உன்னை ஏமாத்தினேன்?
ஆமா ஆமா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நான் தான் லூஸ் ஆயிட்டேனே, அப்படிதான் பேசுவேன். என்னை லவ் பண்ற மாதிரி பண்ணிட்டு அவ கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கீங்களே, அப்படின்னா உங்களுக்கு உடம்பு தான் தேவையா? நான் உங்களை மனசார தானே காதலிச்சேன், என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே.
ஏய் யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற? வாயில உள்ள பல்லெல்லாம் உடைச்சு கையில கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. யாரடி உடம்பு கலையிறா? நானா? இது நாள் வரையும் உன்னை லவ் பண்ணதுல இருந்து ஒரு நாளாவது உன் பக்கத்துல வந்து உன்னை தொட்டு இருக்கேனா? தொட்டு பேசியிருக்கேனா சொல்லு? இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன், இது என் வாழ்க்கையில உனக்கு இடமே கிடையாதுடி. இனிமே எனக்கு போன் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத சொல்லிட்டேன். வைடி போன.
ச்சே, என்ன பார்த்து என்ன வார்த்தை கேட்டுடா? நான் அவளை இவ்ளோ உண்மையா லவ் பண்ணேன், என் மேல இவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்காளா அவ? சே.
ஹலோ ஹலோ, ஃபோனை வச்சுட்டான். நான் இனிமே யாருக்காக வாழணும்? எவ்வளோ உண்மையை நம்பினேன், எவ்வளோ நம்பினேன், என்னை ஏமாத்திட்டான். இனிமே நான் யாருக்காக வாழணும்? எனக்கு உயிரோட இருக்கவே பிடிக்கல. நான் சித்தரலான் சித்திர போறேன்.
வீட்டுல இருக்க போர் அடிக்குதே, எங்க போலாம்? சரி ஓகே, வெளில போலாம். சரி நம்ம மட்டும் ஏன் போனோம், காவியாவையும் கூட்டிட்டு போலாம். காவியா, ஏய் காவியா, என்ன காரியம் பண்ணிருக்க நீ?
நான் எனக்கு வாழவே பிடிக்கலண்ணா. எதுக்கு நான் என்னை காப்பாத்தின?
என்ன வார்த்தை சொல்ற? ஆ, அப்பா அம்மா கொஞ்சம் எங்க இருந்தாலும் சீக்கிரம் வரீங்களா?
என்னாச்சு சூர்யா, எதுக்குடா அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
அம்மா இவ என்ன காரியம் பண்ணான்னு கேளுங்க.
என்னடி மறுபடியும் அண்ணன் கூட சண்டை எதுவும் பண்ணிட்டியா என்ன?
அம்மா சண்டை கூட பண்ணியிருந்தா பரவாயில்லம்மா, தூக்கு மாட்டிக்கிட்டு இருக்காமா.
என்னப்பா சொல்ற, தூக்கு மாட்டிக்கிட்டாளா? ஏய், அப்படி என்னடி உனக்கு கஷ்டம் வந்துச்சு? என்ன குறையிலடி உன்னை வச்சிருக்கிறோம் நாங்க?
காவியா என்ன காரியம் என்ன பண்ணிருக்க? அம்மா மேலேயும் அப்பா மேலேயும் என் அண்ணன் மேலேயும் ஏதாவது கோவம் இருந்தா சொல்லிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு இப்படி ஒரு முடிவா எடுக்கிறது? அம்மா எனக்கு தெரிஞ்சு இது வந்து நம்ம மேல உள்ள கோவத்தினால எடுக்க முடியுமா தெரியல. அவ எனக்கு வாழவே பிடிக்கலன்னு சொல்றா, என்னன்னே தெரியல. இருங்க விசாரிப்போம். காவியா அண்ணன் கோவப்படுவேன் தான் ஒத்துக்கிறேன். ஆனா இது நாள் வரையும் உன் மேல நான் கோவப்பட்டது கிடையாது. உன் மேலேயும் அம்மா மேலேயும் எனக்கு கோவமே வராது. இருந்தாலும் இன்னைக்கு நான் உன்னை அடிச்சிருக்கேன்னா நீ பண்ண காரியம் அப்படி. ஏன்டா யாரையும் லவ் பண்றியா என்ன?
ஆமா நான் லவ் பண்றேன். என்னடி சொல்ற?
ஆமா நீங்க இருங்க நான் பேசிக்கிறேன். யாருமா யாருமா அந்த பையன்?
அகிலன்.